இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் நல்வாழ்த்துக்கள். சங்கீதம் 37ஆம் சங்கீதம் 34ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவர் வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமி சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். அன்பு சகோதரர்களே, நண்பர்களே, வாழ்க்கையிலே உயர வேண்டும், ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்றெல்லாம் நினைக்கின்றோம் நாம். தேவ சமூகத்தில் காத்திருங்கள். வேதவசனமாகிய அவருடைய வழியை கை கொள்ளுங்கள். கட்டாயம் ஆண்டவர் உங்களை ஆசீர்வாதமாய் வைப்பார், உங்களை உயர்த்துவார். உங்களை ஆசீர்வதிப்பது உயர்த்துவதற்கு ஒரு சிறிய ஜெபத்தை செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, உங்களுடைய பிள்ளைகள் கர்த்தர் காத்திருக்க உம்முடைய வேதவசனமாகி உங்களுடைய வழியை கை கொள்ள உதவி செய்யும். அப்பொழுது இவர்களை ஆசீர்வதிப்பீர், உயர்த்துவீர், மேன்மைப்படுத்துவீர். அப்படியே செய்யும். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் நல்ல பிதா, ஆமென். கர்த்தரோடு ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.